அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்களாம்மா?
தெரியாம பேசாதீங்க.
காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கும் காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமியின் அராஜகம் குறித்த வீடியோதான் இது. கடந்த வருடம் கூடுவாஞ்சேரி காவல் ஆய்வாளராக பணிபுரிந்த போது படப்பை அருகே இவர் ஒரு டீ கடையில் ஓசி டீ ஓசி ஆம்லெட் கேட்டு கலாட்டா செய்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலானதோடு அனைத்து ஊடகங்களிலும் செய்தி வெளியானது. அதனைத் தொடர்ந்து சென்னை தாம்பரம் கமிஷனர் அமல்ராஜ் இவரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் தற்போது இவருடைய முதல் கணவர் என்று கூறப்படும் சத்தியமூர்த்தி வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அந்த வீடியோவில் இவர் தனது இரண்டாவது கணவருடன் இருந்ததாகவும், அப்போது தனது மனைவி காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமியை பார்க்க சென்றபோது அவர் கதவை டமார் என்று சாத்தியதோடு மட்டுமல்லாமல் தகாத வார்த்தைகளால் பேசி தன்னை தரக்குறைவாக பேசி அவமதித்ததாகவும் குற்றம் சாட்டி இருக்கிறார். இது குறித்து அவரும் அவருடைய சகோதரர் கணேசமூர்த்தியும் வீடியோவை வெளியிட்டதோடு மேலும் புகாரும் அளித்திருக்கிறார்கள்.
அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்களாம்மா?
தெரியாம பேசாதீங்க.
இரு, இப்ப பாரு என்ன பண்றேன் பாரு. பொறுக்கி, நான் இப்ப செத்தனா நீ தானே காரணம். நாசமா போறவன். நான் செத்த நீதான் காரணம்.
இவர் தற்போது தாழம்பூர் கிரைம் போஸ்டிங் வெயிட்டிங்கில் இருந்த இவர் தற்போது சென்னை மாநகரத்திற்கு மாற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்து சென்னை மாநகர ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் நடவடிக்கை எடுப்பாரா? இப்படியே தொடர்கிறது விஜயலட்சுமியின் சர்ச்சை லீலைகள். இதற்கு முடிவுதான் என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம்.